வணக்கம் நண்பர்களே, இது சாமானியரின் சத்தம் நிகழ்ச்சியின் நாட்டு நடப்பில் சட்டத்தின் பங்கு.
வணக்கம் ஐயா. இந்த 2025ஆம் ஆண்டு ஒன்றிய பட்ஜெட்ல நம்ம விவசாயிகளுக்கு தோராயமாக 1.5 லட்சம் கோடி ஒதுக்கீடு பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுல PM Kisan திட்டத்திற்கும் 75,000 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் விவசாயிகளுக்கு நல்லதா?
ஆமாம் சாமானியரே, இது நிச்சயமாக ஒரு நல்ல நிதி ஆதரவாக இருக்கும். ஆனா முக்கியமான விஷயம், MSP குறைந்தபட்ச ஆதார விலை சட்டபூர்வமாக்கப்படவில்லை. அதாவது அரசு சொல்றது மாதிரி குறைந்தபட்ச ஆதார விலையில் அரசு கொள்முதல் செய்வோம் என சொன்னாலும் அதுக்கான சட்டம் உறுதியாக இல்லை.
சரி ஐயா, நான் ஒரு விவசாயி, நானும் ஒரு தொழிலாளி இல்லையா? நானும் உழைக்கிறேனே.
சாமானியரே, நீங்க உழைக்கிறது உண்மைதான். ஆனா இந்திய தொழிலாளர் சட்டங்கள் இதில் விவசாயி என்றவர் தொழிலாளி என்ற வரையறைக்குள் வரவில்லை. ஏனென்றால் நீங்க உங்கள் நிலத்தில் தானாக வேலை செய்றீங்க, அதாவது செல்ஃப் எம்ப்ளாய்டு. தொழிலாளி என்றால் ஊதியம் வாங்கி மற்றொருவருக்கு வேலை செய்ய வேண்டியிருக்கும்.
சரி, அப்ப விவசாயம் ஒரு தொழிலா இல்லையா?
சாமானியரே, அதுதான் முக்கியமான விஷயம். விவசாயம் ஒரு தொழில்தான், அதாவது ஆக்குபேஷன். வரி விதிப்பில், அரசு கொள்கையில், நீதிமன்ற தீர்ப்புகளில் இதை அங்கீகரிக்கின்றன. ஆனா தொழிலாளர் சட்டங்களில் விவசாயம் பாதுகாக்கப்படவில்லை. அதுவே குறையாக உள்ளது.
அப்ப நம்ம விவசாய உரிமைகளை பாதுகாக்க வழி இல்லையா?
ஆம் சாமானியரே, அது முடியும். ஆனா சுருக்கமாக சொல்றேன். விவசாயியை தொழிலாளி வரையறையில் சேர்க்கணும். தொழிலாளர் சட்டங்களில் ஒர்க்கர் என்ற பகுதியில விவசாயிகளையும் சேர்க்க வேண்டும். தனி விவசாய தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம் வேண்டும். ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் மாதிரி ஒரு புதிய விவசாயிகள் சட்டம் கொண்டு வரணும். அதில் சட்ட உரிமை மற்றும் நலத்திட்டங்கள் இணைக்கணும். PF, ESI, health card, retirement pension போன்ற பாதுகாப்புகள் விவசாயிகளுக்கு சட்ட ரீதியாக வழங்கணும்.
அப்ப இந்த MSP குறைந்தபட்ச ஆதார விலைக்கு தீர்வு கிடைக்குமா?
சாமானியரே, அது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அது எளிதில்ல. அரசு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்டம் கொண்டு வந்தால் எல்லா வியாபாரிகளும் குறைந்தபட்ச விலைக்கு கீழே வாங்க முடியாது. அப்படி இல்லை என்றால் நியாயமான விலை இல்லாமல் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு விவசாய சங்கங்கள் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம்.
ஆனா அரசாங்கம் குறைந்தபட்ச ஆதார விலைக்கு ஏன் தயங்குது?
ஆம், ஏனென்றால் அனைத்து பயிர்களுக்கும் MSP கொடுத்தால் நிதி சுமை அதிகமாகும், சந்தையில் சுதந்திரம் குறையும் என்பதால அரசாங்கம் கவலைப்படுது. முதலில் அரிசி, கோதுமை போன்ற முக்கியமான பயிர்களுக்கு MSP சட்டம் கொண்டு வரலாம். தனியார் வியாபாரிகளும் சட்டத்திற்குள் வந்தால் நியாயமான சந்தை உருவாகும்.
நன்றி சார். இனிமேல் என்னாலும் ஒத்துழைச்சு நம்ம விவசாய உரிமைக்கு சத்தமாக குரல் கொடுக்கிறேன்.
அதுவே தேவை சாமானியாரே. உங்கள் உரிமையை தெரிந்து கொண்டு சட்டப்பாதையில் முன்னேறணும். ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு புதிய சட்டம் கொண்டு வரணும். அதில் சட்ட உரிமை மற்றும் நலத்திட்டங்கள் இணைக்கணும். அப்போதுதான் விவசாய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்ப்பு கிடைக்கும்.
2025ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட ஒன்றிய பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களுக்கு 1.5 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதுல PM Kisan திட்டத்திற்கும் 75,000 கோடி ஒதுக்கப்பட்டது. மேலும் முக்கியமான உணவுப் பயிர்களுக்கு MSP குறைந்தபட்ச ஆதார விலை மூலம் அரசு கொள்முதல் தொடரும் என நிதியமைச்சர் உறுதியளித்தார். ஆனால் MSP சட்டப்பூர்வமாக்கும் திட்டம் குறித்து எந்த அறிவிப்பும் செய்யப்படவில்லை. இந்த அமைப்பு விவசாயிகளுக்கான நிதி ஆதரவை உறுதி செய்தாலும் சட்ட ரீதியான உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு குறித்து தெளிவான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது விவசாய சங்கங்களின் குறைபாடாக உள்ளது.
சாமானியரின் சத்தம் சட்டத்தின் வழியில்.